ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு செல்லக்குட்டியோட பிறந்த நாள் இன்று. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி நாள், அன்னாபிஷேகம், அதோட சேர்த்து ஸ்நேகனோட பர்த்டேவும் இன்னைக்கு வந்திருக்கு. அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்நேகன் வந்து காலையிலேயே வந்து விளக்கு போட்டான். நேரமே எந்திரிச்சு சாமி ஃபோட்டோக்கெல்லாம் பூ வச்சு விளக்கு போட்டுட்டா. 2 விளக்கு ஏற்றிருக்கிறான். எப்பயுமே வந்து பிறந்த நாளுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் செய்வோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகத்துக்கு வந்து 10 கிலோ பச்சரிசி வாங்கிட்டு வந்திருந்தாரு நைட்டே. அதை எடுத்துட்டு 2 பேரும் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு சிவன் கோயிலுக்கும் போயிட்டு வரேன்னு 2 பேரும் கிளம்பிட்டாங்க. ஸ்நேகன் வந்து நானே இன்னைக்கு கோயிலையும் போய் விளக்கு போட்டு வந்துடுறேம்மா, இன்னைக்கு என்னோட பர்த்டேல, அதனால என்னோட கையால் நானே போட்டு வரேன்னு விளக்கு எண்ணெய் திரியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ கோயிலுக்கு கொடுக்கறக்காக வெல்லம் அதையும் நைட்டே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிவன் கோயிலுக்கு பச்சரிசியும் குலதெய்வ கோயிலுக்கு வெல்லமும் வாங்கிட்டு எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க 2 பேரும். நான் வந்து சமையல் பண்றதுக்காக அவங்கள வழி அனுப்பிச்சு வச்சுட்டு நான் சமையல் பண்றதுக்குள்ள போயிட்டேன். நாங்கள் எப்பவுமே ஸ்நேகனோட பிறந்த நாளுக்கு கேக் வெட்ட மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ வந்து எங்களோட குலதெய்வம் வந்து சாட்டில் இருக்கும். குலதெய்வத்தோட சாட்டில் தான் ஸ்நேகன் பிறந்தான். எங்களோட குலதெய்வம் பார்த்தீங்கன்னா சுத்தமான சைவ சாமி. நாங்கள் 15 நாளைக்கு வந்து முட்டையெல்லாம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. கடையில் கேக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே வாங்கி சாப்பிட மாட்டோம். ரொம்பவே பக்தியாக இருப்போம். அதனால வந்து நாங்கள் வந்து ஒன்றும் கேக் வெட்டுறதில்ல. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சமையல் கட்டுக்கு வந்துட்டேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது, பௌர்ணமி நாளாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னு உப்பு ஃபில் பண்ணி வச்சுட்டு அது உப்பு ஜாடியில் மஞ்சள் தூள் ஜாடியில் மஞ்சள் தூளும் போட்டு வச்சுட்டு மங்களகரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஃபில் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் சமையல் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்நேகன் நேற்று நைட் வந்து பண்ணிட்டு இருந்த ஒர்க்கு. அவனோட ஸ்கூலில் வந்து இப்போ வந்து பனோரமா வீக் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒவ்வொரு காம்படிஷன் இருக்கும். இன்னைக்கு வந்து அவனுக்கு வந்து ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள் கார்விங். அதுக்காக அவன் வந்து அவ்வளோ தூரம் அதை வந்து ஒர்க் பண்ணி பார்த்துருக்கிறான். எதை ஒன்றையுமே வந்து ரொம்ப இன்வால்வாக செய்வான். இந்த மாதிரி ஆர்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணுறது அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். மயில் மாதிரி செஞ்சிருந்தா, பின்னாடி இருக்கிறது ஃபெதரு. ரொம்ப நேரமாக உட்காந்து செஞ்சிருந்தான். பாவம், அவுட்புட் நல்லாவே வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து அவனுக்கு பிடிச்சதா வந்து சமையல் பண்ணி வச்சுருந்தேன். பருப்பு சாம்பாரும் காயெல்லாம் போட்டு வாழைத்தண்டு பொரியலும் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அவனுக்கு வந்து இன்னைக்கு என்ன ஸ்வீட் வேணும்னு சொல்லி நான் பண்ணித்தரேன்னு சொல்லியிருந்தேன். அம்மா எனக்கு வந்து ஃப்ரூட் சாலட்டில் வந்து ஒரு க்ரீமி ஃப்ரூட் சாலட் போட்டிங்களே அதுதான் பிடிச்சிருந்ததுன்னா நான் ஏற்கனவே அந்த வீடியோலேயே அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸி மெத்தட் தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பால் வந்து காய்ச்சி வச்சாச்சு. அதுக்கப்புறமா இந்த பாதாம் மிக்ஸ் இருந்தால் போதும். அப்புறம் கொஞ்சமாக சுகர், பாதாம் மிக்ஸ் பவுடரையும் சுகரையும் பாலில் ஆட் பண்ணி நல்லா கலக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரூட்ஸு எல்லாம் போட்டு கலந்துட்டோம்னா முடிஞ்சுது. நம்மளுக்கு சூப்பரான க்ரீமி ஃப்ரூட் சாலட் ரெடி ஆயிரும். இதை தான் செஞ்சு தர சொல்லி கேட்டான். வேறு எந்த இதுவுமே வேண்டாம், எனக்கு இதுதான் பிடிச்சதுன்னு சொல்லியிருந்தான். லாஸ்ட் டைமே செஞ்சிருந்தப்போ நல்லாவே சாப்பிட்டான். சரின்னு சொல்லி அவனுக்கு என்ன விருப்பமோ இன்னைக்கு அதையே செஞ்சிடலான்னு அதை செஞ்சுட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் தனியாக சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க நல்லாவே விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவன் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரக்குள்ள நான் இதையும் செஞ்சு வச்சுட்டேன். அவனுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 11 வயசு கம்ப்ளீட் ஆகுது. 11 முடிஞ்சு 12 வயசு இன்னைக்கு வந்து தொடங்குது ஸ்நேகனுக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து கமெண்ட்ல வந்து மறக்காம அவனுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுங்க. அதுக்கப்புறமா அந்த க்ரீமி ஃப்ரூட் சாலட் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. டேஸ்ட் உண்மையிலுமே சூப்பராக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ஸ்நேகன் கோயிலேருந்து வந்துட்டான். அதுக்கப்புறமா நான் அவனுக்கு வந்து ஸ்நேகனுக்கு வந்து ஃப்ரூட் சாலட் வந்து ஊட்டி விட்டுட்டான். அம்மா சூப்பராக இருக்குதுங்கம்மா அப்படின்னு சொன்னால் அது அவங்களுக்கு சொல்லு எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னேன். எங்கள் வீட்டில் வந்து பெரியவங்க யாரும் இல்லை. மாமியார் இருந்திருந்தாங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் இருக்கும்போது வந்து யாருக்குமே வந்து பெரியவங்களோட அருமை தெரியாது. ரொம்ப நச்சு பண்ணுறாங்க, அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்கன்னு நினைப்போம். ஆனால் வந்து இல்லைங்கும் போது அதனுடைய வருத்தம் தெரியும். இவங்க அப்பா வந்து ஆசீர்வாதம் பண்ணி 500 ரூபாய் பணம் அவனுக்கு கொடுத்தாரு கிஃப்டா. அதை வாங்கி அவன் வந்து அம்மா நான் உண்டியல்ல சேர்த்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறமா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு. சரி ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரமா வா, நம்ம இன்னைக்கு அன்னாபிஷேகம், சாயந்தரம் சிவன் கோயிலுக்கு போய் நம்ம அன்னாபிஷேகத்தை பார்க்கலாம்னு சொல்லி நான் அவனை தாட்டி விட்டு அவனும் ஒரே சந்தோஷமா கிளம்பிட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து சாமி பக்தி ரொம்ப அதிகம். எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து நாங்கள் வந்து சாமி பக்தியாக தான் இருப்போம். அமாவாசை, பௌர்ணமி அந்த மாதிரி வந்து பிரதோஷம், வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அப்படின்னு எல்லா கிழமையுமே நாங்கள் ரொம்ப பிடிப்போம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அதனால வந்து அவனுக்கு வந்து அதே மாதிரி பக்தி ஆயிடுச்சு சின்னதுலேருந்தே. மாமியார், மாமனார், நான், எங்கள் வீட்டுக்காரரு அதே மாதிரி இருக்கனால அவனும் அதே மாதிரியே அந்த வழியாவே வந்துட்டான். அதுக்கப்புறமா ஸ்நேகன் வந்து ஸ்கூல்லேருந்து சாயந்தரம் வந்துட்டான். வந்து இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவனுக்கு கிஃப்ட் பண்ணாங்கன்னு சொல்லி எடுத்து வச்சிருந்தான். எடுத்து வச்சு என்கிட்ட காமிச்சிட்டு இருந்தான். யார் யார் என்னென்ன கிஃப்ட் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்கம்மா, நானும் வந்து இதே மாதிரியே அவங்களோட பர்த்டேக்கும் நான் வந்து திருப்பி இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆனால் இது வந்து உண்மையிலுமே ஒரு நல்ல பழக்கங்க. அதாவது ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தான் அப்படின்னா நம்ம திருப்பி பதிலுக்கு அதை திருப்பி செஞ்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவனுக்கு இப்பவே தோணி இருக்குது இல்லையா? அதுதான் வந்து ரொம்ப நல்ல பழக்கம். நான் அவனை வந்து அப்ரிஷியேட் பண்ண அவனை இந்த மாதிரி பழக்கத்தை தான் நம்ம குழந்தைங்களுக்கு வளர்த்தணும். ஒருத்தர் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பொருளை நம்ம வாங்கி வச்சுக்க கூடாது ஆசைப்பட்டு, அதை நம்ம திருப்பி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு வரணும். நம்ம இப்ப இருந்தே ஒவ்வொன்றும் சொல்லி கொடுக்கறது தான் அவங்களுக்கு வந்து பசுமரத்தாணி போல பதியும்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதெல்லாம் அவங்களுக்கு அப்படியே வந்து மனசுல பதியும். நம்ம அந்த மாதிரி வந்து நல்ல எண்ணங்களை தான் அவங்களுக்கு வந்து வளர்த்தணும், சொல்லி கொடுக்கணும். இந்த மாதிரி திருடக்கூடாது, பொய் பேசக்கூடாது, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. அவங்க என்ன செஞ்சிருந்தாங்கனாலும் அதுக்கு தகுந்த மதிப்புல நாமளும் திருப்பி செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து எப்பயுமே வந்து அவனுக்கு வந்து சொல்லுவேன். அவனும் அதே மாதிரி தான் இப்போ திருப்பி சொல்கிறான் என்கிட்ட, இந்த மாதிரிலாம் நானும் அவங்களுக்கு திருப்பி செஞ்சிடணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதை பற்றின உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இதை வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோக்காகவோ வியூஸ்க்காகவோ நான் வந்து சொல்லலை. நான் வந்து என்னோட மனசில் தோணுன விஷயத்தை மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டேன். மற்றபடி வேற எதுவும் இல்லை. குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. நாம் வந்து இப்போ வந்து சின்ன வயசுலேயே அவங்கள நல்லபடியாக வளர்த்தோம் அப்படின்னா தான் அவங்க வந்து பெருசாயும் அவங்க வந்து விவரமாக புத்திசாலியாக நம்ம இல்லாத நாட்களையும் நம்ம இல்லாத சூழ்நிலையும் அவங்க வந்து கஷ்டமான சூழ்நிலையும் எந்த மாதிரி சூழ்நிலையும் அவங்களால கடந்து வர முடியும். அதுக்காக தான் வந்து நான் வந்து இதை சொல்கிறேன். அவன்கிட்ட சொல்லி வளர்த்துறேன். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லி வளருங்கன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து அன்னாபிஷேகத்துக்கு கோயிலுக்கு வந்துட்டோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டம். மழை காலமாக இருந்தாலும் மழையும் பொருட்படுத்தாமல் பயங்கரமான கூட்டம். சிவனுக்காக வந்து சிநேகன் வந்து தாமரை பூவை வந்து மொக்கை வந்து அப்படியே வெடிக்க வச்சு அவன் கொண்டு போய் கொடுத்துட்டான். கலசம் வச்சு பூஜை ஆயிட்டு இருக்குது. நல்லா பயங்கரமான விசேஷமாக இருந்துச்சு கோவிலில்.
சதாகாலம் ஜனானாம் சந்தோஷகர பிராப்த்யர்த்தம் சுமங்கலீனா தீர்க்க சௌமாங்கல்ய பிராப்த்யர்த்தம் உச்சிதகாலே விவாக தம்பதீனா உச்சிதகாலே சத்புத்திர பிராப்த்யர்த்தம் சமஸ்த சன்மங்கல பிராப்த்யர்த்தம் பாலகான காவிய நாடக இதிகாச புராண சந்திம் சம்சிந்தியமூர்த்தேருபரேவ
சரணம் கும்பாகாரோபவர்த்தேன பாவனே கும்பதாம் த்யஜேத்.
ஹோமஹோம் வேதநாயகியம்பிகா சமேத
சூளீஸ்வராய சிவாய நமः. வித்யாதேகாய நமः.
ஓம் நேத்ரேभ्यो நமः.
ஓம் ஆத்மாவான் துஹரஜசதேதச ஸ்வேதைரத்வைः சஹ கேதுமத்ய.
எங்களோட நீங்களும் சேர்ந்து அன்னாபிஷேகத்தில் வந்து ஈஸ்வரர் வந்து அலங்காரத்தில் இருக்கக்கூடிய கோலாகலமான காட்சியை நீங்களும் பார்க்கலாம். இதுக்கு பின்னாடியே அந்த கண்டினியூவாக அந்த சீனும் வருது. கண்டிப்பாக பாருங்கள். பார்க்கறக்கு ரெண்டு கண்ணு பத்தாது. இன்னைக்கு சிவனோட அலங்காரத்தை பார்க்கறக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மனசுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையில சாமியை பார்க்கும்போது எனக்கெல்லாம் வந்து அழுகாச்சி வந்துடும் கண்ணில். எனக்கு இன்னைக்கு அப்படிதான் அந்த அலங்காரத்துல சிவனை பார்க்கும்போது எனக்கு அப்படியே நேர்ல பார்க்குற மாதிரி, நேர்லயே காட்சி கொடுக்குற மாதிரி எனக்கு வந்து அப்படி ஒரு அழுகை இன்னைக்கு, பயங்கரமான அழுகை. சிவனை பார்த்துட்டு நான் நேர்லயே பார்த்து என்னோட கஷ்டத்தையெல்லாம் இன்னைக்கு சொல்லி அழுகிற மாதிரி அப்படியான ஒரு தருணமா இருந்துச்சு இன்னைக்கு. அன்னாபிஷேகத்தன்னைக்கு சிவனை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சொர்க்கத்துல இடம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது சோறு கண்ட இடம் சொர்க்கம் எல்லாம் முன்னோர்கள் சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனை வந்து இன்னைக்கு அந்த அலங்காரத்துல பார்க்கறது நம்மளுக்கு வந்து சொர்க்கத்துல இடம் கிடைச்சதுக்கு சமமாமா. நீங்களும் பார்த்து அந்த காட்சியை தரிசனம் பண்ணிக்கோங்க.